அதனால ஒரு கவிதை சொல்லி ஆகணும். முதலில் தமிழ் தாய்க்கு வணக்கம். முந்தி பிறந்த மூத்த மொழியே, எந்தையும் தாயுமான தமிழே, சிந்தை நிறைந்த சிந்து பாட்டே, சொந்தம் தந்த சொற்பொருள் உறவே, இளமை பழமை இண இணைந்த தளமே, வளமை செழுமை வனைந்த நிலமே, அளவிலா சுவையின் ஆழ்கடலே, உளத்தின் உரமே உணர்வு பெருக்கே, வெண்ணினார் நிறையே வெண்பா தலையே, எண்ணிலா எண்ணிலா இலக்கிய இலக்கணத்து ஊற்றே, மண்ணின் மழையே மலை வழி இதமே, வண்டமிழ் கதிரே வான்புகழ் குரலே, தெவிட்டா பாகே தித்திப்பு திணையே, புவியின் பொலிவே பொன்னணி சிறப்பே, கவிதை கரும்பே கற்கண்டு சோறே, செவியில் இனிக்கும் செந்தமிழ் தேனே, துள்ளல் அகவல் தூங்கல் செப்பல் அள்ளித் தெளித்த அமுத யாப்பே, வள்ளி முருகன் வாழ்ந்த குறிஞ்சியில் கிள்ளை தூது கிடந்த அன்பே, இயலிசை நாடக இன்பக் காற்றே, கயற்கண் வாழும் கண்மணி ஒளியே, வியக்கும் கலைகள் விளக்கிய கருவே, உயர்ந்த மரபே ஓங்கிடும் சிமையே, பாலை பாலை பிரிதல் முல்லை இணைதல் மாலை வரவில் மயங்கி கிடத்தல் நெய்தல் மருதம் நினைந்து வாழ்தல், ஐயோ திணைகள் அடுக்கிய பண்ணே, எழுத்தும் சொல்லும் இலக்கண பயிரும் உழுது விதைத்த உழைப்பின் ஏரே, பழுத்த கனியே பாற்கடல் நெய்யே, அழுகை துடைக்கும் அம்மா வாழியே, என்னை காக்கும் என்னரும் தூளியே, உன்னையே மூச்சாய் உள்ளினேன் தாயே, உன்னை வணங்கி உன் தாழ் பணிந்தேன், என்னகம் நிலைத்தே என்னை வழி நடத்தே. அவைக்கு வணக்கம். முதலில் எனக்கு கடந்த இரண்டு வருடங்களாக யாப்பிலக்கணம் கற்றுத்தரும் என் ஆசான் மாவிலி மைந்தன் அவர்களுக்கும், கழக தலைவர் குமரகுரு அவர்களுக்கும், என் நண்பரும் பாவலருமான சுரேஷ் அவர்களுக்கும், என்னை காண வந்திருக்கும் என் நண்பர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய வணக்கம். முதன் முதலில் எனக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் படிக்க வர கூறி வழிநடத்திய டாக்டர் ரகுராமன் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலம்தான் எனக்கு உங்கள் அறிமுகம் எல்லாம் இன்று கிடைத்திருக்கிறது. நானும் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். அவருக்கும் பெரிய நன்றி. நான் இங்கு நிற்பதற்கு சில ஆசான்கள் காரணமாக இருக்கிறார்கள். நான் ஆங்கில வழியில் கல்வி கற்றவள். தமிழ்நாட்டில் குறிஞ்சி நிலத்தின் நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்த பெண். எனக்கு சிறு வயதிலிருந்தே தமிழ் ஆர்வம், லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சரிலும் ஆர்வம் இருந்தது. ஆனால் தமிழ் படிக்க வேண்டும் என்று வீட்டில் கேட்க முடியவில்லை, கேட்க தெரியவில்லை. ஆனால் இங்கு வந்ததுக்கு பின் அந்த ஆர்வம் ஏக்கமாக மாறிவிட்டது. அயல்நாட்டுக்கு வந்தால்தான் நம்மளுடைய சொந்த தாய்மொழியின் அந்த ஏக்கம், தாய்மண்ணின் ஏக்கம் எப்படி இருக்கும் அப்படின்றது நான் புரிந்ததுக்கு அப்புறம் புரிந்தும், என் குழந்தைகள் சின்னதாக இருக்கும்போது, சிறிய வயதில் இருக்கும்போது என்னால் அதில் கவனம் செலுத்த முடியவில்லை. மாவிலி ஐயா சொன்னார்கள் அடுத்த தலைமுறை என்று, நானும் அவர் தலைமுறை தான். அது கடந்த பத்து வருடங்களாக நான் தமிழில் ஈடுபட்டு வருகிறேன். தமிழ் மண்ணிலும் தமிழ் மக்களிலும் ஈடுபட்டு வருகிறேன். எனக்கு சங்க இலக்கியத்தை அறிமுகப்படுத்தி என்னை வழிகாட்டும் முத் அம்மா வைதேகி ஹெர்பர்ட் அவர்களுக்கு இங்கு நன்றி சொல்ல கடப்பாடுடையேன். மேலும் எனக்கு தொல்காப்பிய ஆசிரியராக விளங்கிய குவே பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களும் ஸ்ரீதாஸ் செல்வராணி அவர்களுக்கும் நான் இங்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எனக்கு முதல் முதலில் யாப்பை அறிமுகப்படுத்திய பெருங்கவிஞர் விக்டர் தாஸ் அவர்களையும் இங்கு நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். மேலும் எனக்கு வழிகாட்டும் அன்புவல்லி அம்மா அவர்களுக்கும் நான் இங்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஆசிரியர்களுக்கு நன்றி கூறுவதும் அவர்கள் வழி வழி நடத்துதலில் நடப்பதும் தமிழ் மரபு, அதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று நான் முயற்சி செய்வேன். இந்த பட்டத்திற்கு நான் தகுதியா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இனி நல்லா எழுதணும் அந்த பாவலர் அப்படின்ற அந்த அந்த பட்டம் கிடைத்ததுக்கு பின்னே நம்ம வந்து அந்த பட்டத்துக்காக நாம் உழைக்க வேண்டும் அப்படின்ற அந்த பொறுப்பை என் தலைமையில் சுமத்தி இருக்கிறார் நம்ம ஐயா வும் அந்த கவிஞர் கழக குழுவும் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மரபு திங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய தொன்மை மரபு இதற்கெல்லாம் காரணமானது தொல்காப்பியத்தில் தொடங்கிய ஒன்று. அந்த தொல்காப்பியத்தை நாம் எல்லோரும் படிக்க வேண்டும், நம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஒரு கருத்தை மட்டும் கூறி, சங்க இலக்கியமும் அப்படித்தான். சங்க இலக்கிய சொற்கள் நாம் கடினம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம், அவை கடினமில்லை. யாப்பு எழுதுகிற எழுதுகின்ற அத்தனை கவிஞர்களும் பாவலர்களும் அந்த தொல்காப்பிய தமிழ் சொற்களை மீண்டும் நம் புழக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதும் என் கருத்து. ஏன்னா நம் கடன் வாங்குதலும் கடன் கொடுத்தலும் மொழிகளுக்கு ஆன ஒரு இது என்றாலும் நாம் கடன் வாங்கின பல சொற்களையே நாம் தமிழ் சொற்கள் என்று நினைத்து கொண்டு நாம் கவிதைகளில் எழுதி கொண்டிருக்கிறோம். அந்த சொற்களை எழுதும் பொழுதும் தமிழ் சொற்களை எழுதும் பொழுதும் அந்த நிறம் கொஞ்சம் மாறி மாறி நமக்கு கேட்பது, நமக்கு ஒலிப்பது தெரியும். அதனால் சங்க இலக்கிய சொற்களை நம் யாப்பிலக்கணத்தில் கொண்டு கொண்டு வந்து கவிதைகளில் எழுத வேண்டும் என்பது என் வேண்டுகோள். மற்றும் இந்த விழாவுக்கு உழைத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கமும். ஐயா நன்றி.